laptop ஒன்று சர்வீஸ்க்கு வந்திருக்கு. இந்த laptop பில் என்ன கான்ஃபிகரேஷன் இருக்குது, இந்த laptop பில் வந்து என்ன ஏ சாஃப்ட்வேர் ஏற்றலாம், அப்படி டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி என்கிட்ட சொல்லுங்கள்.
சரி சரி ம் laptop னு எடுத்துட்டிங்கன்னா நார்மலாக ஜென்ரலாக பேசிக்கான சாஃப்ட்வேர் தாங்க போடணும். ஜென்ரலாக பேசிக்காக பசங்களுக்கு இப்போ படிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக வந்து மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் ஏற்றுவாங்க. ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா வேர்டு, எக்ஸல், பவர் பாயிண்ட் இதுதான் நாங்கள் நார்மலாக என்ன பண்ணுவாங்க ஏற்றுவாங்க. அதே மாதிரி வீடியோ ஏதாவது ப்ளே பண்ணி பார்க்குறது விஎல்சி ஏற்றுவோம் நம்ம. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து அடோப் ரீடர் அந்த மாதிரி ஃபைல் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அதை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். அப்புறமேட்டு சில பசங்களுக்கு வந்து இதில் டிசைனிங்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க பசங்களுக்கு page maker, Corel Draw, Photoshop அந்த மாதிரி சாஃப்ட்வேர் ஏற்றி கொடுப்போம். மேக்ஸிமம் பசங்க எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபோட்டோஷாப் எல்லாம் லைக் பண்ணுவாங்க. ஏன்னா அதில் நிறைய டிசைன் பண்ணுறதுக்கு, நிறையா பேனர் டிசைன் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பசங்களுக்கு அது ரொம்ப யூஸ் ஆகும். இப்போ நம்ம தமிழ்நா நம்ம பாண்டிச்சேரியில் கூட பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஏசர் பிராண்டில் தான் laptop கொடுத்துருக்காங்க. அது கூட பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கான்ஃபிகரேஷனில் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா ஏஎம்டி ரைசான் த்ரீயில் கொடுத்துருக்காங்க. ஒரு two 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 fifty six S S D கொடுத்துருக்காங்க. இன்டர்னல் மெமரி வந்து ஒரு எயிட் ஜிபி நம்ம கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அது கூட நல்ல கான்ஃபிகரேஷன். பசங்க கூட நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி laptop வாங்கிட்டு வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்கிறாங்க. அந்த மாதிரி பசங்களுக்கு நார்மலாக அந்த மாதிரி பேசிக் சாஃப்ட்வேர்ஸ் இதெல்லாம் ஏற்றி கொடுத்தா அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் அவங்க காலேஜ் போகிறாங்க அப்படின்னா கூட அதில் வந்து அவங்களுக்கு நார்மலாக வந்து ஜாவா அந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கும், பைத்தான் அந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கும் ஏஐ வந்து கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸாக தான் கொடுத்துருக்காங்க.
ஓகே ஜான், இந்த laptop பை வந்து எப்படி பசங்க மெயின்டைன் பண்ணணுங்கிறதையும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
பசங்க நார்மலாக வந்து சார்ஜிங் போட்டு முதல்ல வந்து laptop யூஸ் பண்ணக்கூடாது. சார்ஜ் போட்டுட்டு சார்ஜ் கண்டினியூஸாக சார்ஜ் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், laptop யூஸ் பண்ணணும்.
கண்டினியூவாக. ம் ம்
சார்ஜிங்கில் வச்சுக்கிட்டு நீங்கள் laptop யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பேட்ரியோட லைஃப் சீக்கிரம் போயிடும். அதே மாதிரி சார்ஜிங் வந்து எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜிங் வந்து ஃபுல்லாக ட்ரை ஆக விடக்கூடாது. ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அலர்ட் காட்டும், டென் பர்சன்டேஜ் அலர்ட் காட்டும். அலர்ட் காட்டும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா சார்ஜிங்கில் பின் பண்ணிடணும். பின் பண்ணிக்கிட்டே நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் வந்து நீங்கள் எப்பொழுதுமே பவரில் இல்லாதபடி பார்த்துக்குங்க. பவரில் வந்து அன்ப்ளக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், laptop யூஸ் பண்ணுங்கள். சார்ஜர் பின்னை டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியூர் எங்கேயாவது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன் மந்த் அந்த மாதிரி நீங்கள் வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா laptop பில் உள்ள பேட்ரியை வந்து ரிமூவ் பண்ணி வச்சுட்டு போங்க. வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், திருப்பி ரீகனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட லே பேட்ரியோட லைஃப் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். அதனால் அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்க. அது மாதிரி வந்து இந்த laptop பில் வந்து இந்த கீபோர்டில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் கவர் போடுவாங்க. அந்த மாதிரி கவர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த க அந்த அது ஒரு மாதிரி ஒரு சாஃப்டான ஒரு கவர் மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே போட்டு வச்சிங்கன்னா அது மெல்ட் ஆகி அதிலே ஒட்டிக்கும். அது கீபோர்டு டேமேஜ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஜஸ்ட்டு வந்து ஒரு சின்ன கிளாத் மாதிரி கூட வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜஸ்ட்டு தொடச்சி இங்கே ப்ரெஷ்ஷு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக க்ளீன் பண்ணும்போதும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கீஸ்லாம் இது பண்ணுங்கள். ஏன்னா அந்த கீஸ் ஒன்ஸ் பிச்சுட்டு வந்துச்சுன்னா திருப்பி வந்து மாட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வேறு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்லாம் அப்பப்போ சும்மா தண்ணியை போட்டுலாம் எதுவும் துடைக்காதீங்க. அதுக்குன்னு சில சொல்யூஷன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்து கரெக்டாக இது பண்ணுங்கள். அதே மாதிரி laptop வந்து பின்னு நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது சாஃப்ட் ஹேண்ட்லிங் ரொம்ப முக்கியம். சும்மா வந்து ஏதோ பெட்டியை திறக்கிற மாதிரி இப்படி திறக்கலாம் கூடாது. இப்படி திறந்தீங்கன்னா இங்கே வந்து இந்த லாக் இருக்கும், அந்த லாக் உடஞ்சிரும்.
லாக் இது.
அதனால் நீங்கள் எந்த laptop ஓப்பன் பண்ணும்போதும் கொஞ்சம் பா ப்ராப்பராக என்ன பண்ணணும், பொறுமையாக ஹேண்டில் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள்.
இப்போ ஸ்கூலில் பசங்க இப்போ வந்து ஒரு சிஸ்டம் வாங்கி வீட்டில் வச்சு யூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. laptop பும் யூஸ் பண்ணணும்னு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ desktop பாக அவங்க எடுத்து யூஸ் பண்ணாக்கா அதில் ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆகி நம்ம சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அதோட ரேட் ஆஃப் காஸ்ட் எவ்வளோ வருது? laptop ஒரு வேளை கம்ப்ளைண்ட் ஆகுச்சுனாக்கா, ஃபால்ட் ஆகுச்சுனாக்கா அதோட ரேட் ஆஃப் காஸ்ட் எவ்வளோ வருது? இதுக்கு அதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகுது. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நார்மலாக பார்த்தீங்கன்னா desktop தான் எப்பொழுதுமே சீப். ஏன்னா நமக்கு desktop பில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது, ஒரு எஸ்எம்பிஎஸ் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஒன்று வருது, இல்லை ஏதோ ஒரு ரேம் இஷ்யூ வருது, இல்லை போர்டு கம்ப்ளைண்ட் ஆகுது அப்படின்னா நமக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே எல்லாமே மேக்ஸிமம் முடிஞ்சிடும். இப்போ எஸ் எஸ்எம்பிஎஸ் அந்த மாதிரினா கூட பவர் போயிடுச்சு அப்படின்னா ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி அந்த மாதிரி எஸ்எம்பிஎஸ் நமக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வேறு ரேம் இஷ்யூ அந்த மாதிரிலாம் கூட நமக்கு எல்லாமே இந்த கம்பேரிங் டு laptop desktop பார்த்திங்கன்னா நமக்கு சீப் ரேட்டு தான். laptop பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த பொருளை தொட்டிங்கனாலும் கண்டிப்பாக காஸ்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே தான் போகும். நீங்கள் ஒரு வேளை வந்து சிம்பிளாக அஃபிஷியல் யூஸுக்கு அப்படின்னா நீங்கள் சிங்கிள் ஹேண்டிலாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணீங்க, laptop யூஸ் பண்ணீங்க. ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸ் பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வெளியூரில் போயிட்டு நீங்கள் ஏதாவது மீட்டிங் அட்டன் பண்ணுறீங்க, எனக்கு அந்த இடத்துல laptop அவசியமாக தேவை அப்படின்னா நீங்கள் laptop யூஸ் பண்ணீங்க. மற்றபடி நான் வீட்டில் தான் எப்பொழுதுமே வச்சு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நார்மலாக desktop யூஸ் பண்ணுங்கள், அது உங்களுக்கு சீப்பாக.
நம்ம மீடியா டிவிக்காக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை கொடுத்த ஜான் பிரசாத் அவங்களுக்கு நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க சொல்லி மக்களுக்கும் சொல்லிடுங்க.
நம்ம மீடியா டிவி சேனலை தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வெற்றியை நோக்கி பயணிக்கும் பல கோடி உள்ளங்களின் பிரதிபலிப்பு. இணைந்திருப்போம். இது மீடியா டிவி இன்ஃபோ.